நாம் இந்த ஓம் ஈஸ்வரா குருதேவாங்கிறத இதை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். இப்போ கோயிலெல்லாம் ஒவ்வொரு சாமிக்கு முன்னாடி ஒவ்வொரு கோயிலையும் ஓம் போட்டு ஓம் சக்தி, ஓம் முருகா, ஓம் கிருஷ்ணா, ஓம் நாராயணா என்று சொல்றோம். இந்த ஓம்ங்கிறத இப்போ ஒருவன் தவறு செய்கிறான்னு சொல்லி வைத்துக் கொள்வோம். அவர் தவறு செய்யக்கூடிய உணர்வலைகள் வெளிப்படும், நாம் கண்ணிலே பார்க்கிறோம். அப்போ நாம் கண் கருவெளிக்குள் இதுக்கு பேர் ருக்மணி. ஆனா அவங்கள பார்க்கப்படும் போது அவர்களிருந்து வெளிப்படும் உணர்வலை அது வெளிப்படுகிறது. அப்ப அதை ஈர்த்து நம்மளுக்கு சொல்லுவது சத்தியபாமா. கண்ணுக்கு பேர் கண்ணன், கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவொளிக்கு பேர் ருக்மணி. ஆனால் அந்த அவர் வெளிப்படும் உணர்வை தனக்குள் இழுத்து உணர்த்துவது சத்தியபாமா. தான் கண்ணா, பரந்தாமா, ஆபத்பாந்தவா, அநாத ரட்சகான்னு சொல்றோம். கீதையில என்ன செய்து கண்ணன் அதாவது அர்ஜுனனுக்கு சாரதியாக நின்று வழிகாட்டி செல்கின்றார், யுத்தத்தை நடத்துகின்றார். எந்த காதை கீதையில நம்ம படிச்சிருக்கிறோம். கீதையின் சாரமே நம் கண்ணுக்குள் இந்த கண் தான் கண்ணனாக இருந்து நம்மளுக்கு சாரதியாக வழிகாட்டுகின்றான். இப்ப நாம் ரோட்டில் போகும்போது ஒரு மாடு மிரண்டு வருகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதை நாம் கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவொளியை ருக்மணி பார்க்கும்போது அது குதித்து ஆடுவதை பார்த்து ரசிக்கின்றது. ஆனால் அதை எடுத்துக்கொண்ட உணர்வில் அதை வெளிப்படுத்தும் போது சத்தியபாமா அந்த உணர்வை இழுத்து சுவாசிக்க செய்கிறது. அப்ப அது சுவாசிக்க செய்யும் போது அது மிரண்ட நிலைகள் கொண்டு அது வருவதை அதை நாம் சுவாசிச்சு உயிரிலே பட்டவுடனே பய உணர்வை ஊட்டுகின்றது. ஆக நான் நல்லதை பார்த்து சென்றேன், அந்த மகிழ்ச்சி உணர்வு உயிரிலே பட்டது. ஆனால் அதே உணர்வின் தன்மையை நான் சுவாசித்த அந்த மாற்றிலிருந்து வெளிப்பட்ட அது பயத்தால் அது மிரண்டு ஓடி வரும் அந்த உணர்வின் அலையை எனக்குள் அந்த உணர்வை, அதாவது கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான். ஆனால் அது மாடு தான் பயத்தினால் எடுத்துக்கொண்ட உணர்வின் சத்தை அது அந்த உணர்வை சுவாசிச்சு அது வெளிப்படும் போது அந்த உணர்வின் சத்தை எனக்குள் அது சுவாசிக்கும் போது இந்த உணர்வு ஓராய்ந்து அந்த குணத்தின் தன்மை ஓ பிரணவம், அந்த பயமான உணர்வு அந்த சக்தி எனக்குள் தோன்றுகின்றது. ஆக அந்த பயத்தின் உணர்வின் சக்தி கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான். ஆக அந்த சத்தியபாமா என்ற உணர்வு அதை எடுத்துக்கொண்டு மூச்சலை வெளிப்படுத்தும் போது சூரியனின் காந்த புலனறிவு அது கவர்கொண்டது. ஆனால் கவர்ந்து கொண்ட காந்த அலைகளுக்குள் அதே நினைவு கூட்டொன்னு எனது காந்த அலைகள் அது சுவாசிக்கின்றது. அது சுவாசித்த உணர்வுகள் என் உயிரிலே படும் போது இந்த உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. ஆனால் அது மறைந்த நிலையை அந்த உண்மையை எனக்குள் சொல்லுகிறது. இதுக்கு பேர்தான் கண் ஈர்க்கும் அந்த சக்தியின் பேர்.
சத்திய பாமா. நாம் என்ன நினைக்கிறோம்? கண்ணனுக்கு ரெண்டு மனைவி என்று நாம் நினைக்கிறோம். நாம் கண்ணை கண்ணனாக வைத்து கண்ணனின் செயலின் தன்மை அவன் பல லீலைகள் ஆடுகின்றான். நாம் இப்ப பார்க்கும்போது அந்த மாட்டை பார்த்த உடனே பயத்தின் நிலைகள் கொண்டு பய உணர்வு கொண்டு ஆகின்றது. அடுத்து ஒருவரை நாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியின் உணர்வை ஊட்டுகின்றது. ஆனால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஊட்டுகின்றது என்ற இந்த நிலைதான். அந்த ஓம் என்பது நாம் உணர்வுக்குள் பட்டவுடனே அது பிரணவம். ஓம் என்ற சொல்லுக்கு பேர் நாம் என்ன சொல்றாங்க? பிரணவம் என்று பேர். அது ஜீவன் தருகின்றது. பிரிதொன்றை நான் பார்த்து அது நுகரும் போது அந்த உணர்வின் சக்தி எனக்குள் அந்த பிரணவம் ஆகின்றது. இம் என்கிற போது அந்த உணர்வின் சக்தி உமிழ்நீராக வடிக்கப்பட்டு அந்த உணர்வின் சத்து எனக்குள் மற்ற ஆகாரத்துடன் கலக்கின்றது. ஓம் நமச்சிவாய சிவாய நம. நான் அதாவது அத்வைதம் என்பது சூட்சம நிலையில் கொண்டு, ஆனால் அந்த மாடு மிரண்டு வரும் உணர்வை நான் சுவாசிக்கும் போது அது அத்வைதம். ஆனால் அதே உணர்வை நான் என் புலனறிவாலே அந்த நினைவுகளை கூட்டும் போது அறிவு உணர்வின் தன்மை நான் சுவாசிக்க நேரும். அந்த உணர்வின் சத்து வடித்து என் ஆகாரத்துடன் என் உடலுடன் இணைக்கச் செய்வது துவைதம். ஒரு ரோஜாப்பூ எடுத்துக்கொண்டால் துவைதம். ஆனால் ரோஜாப்புலிருந்து வரக்கூடிய மனம் அத்வைதம். ஆனால் ரோஜாப்பூ ஆவதற்கு முன்னாடி அத்வைதம். ஆக அதனின் மனத்தை தனக்குள் நுகர்ந்து உரையச் செய்வது துவைதம் என்ற இந்த நிலையைத்தான் அன்று விஞ்ஞானிகள் தெளிவுற உணர்த்தப்பட்டு இந்த உணர்வு நாட்கள் நாம் பெறுவது ஓம் ஈஸ்வரா அந்த உருவரச் செய்யுங்கள். ஈஸ்வரா என்பது இயக்க சக்தி, உருவரச் செய்யும் சக்தி. இந்த இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு. ஆனால் இயக்கத்துக்குள் ஈர்க்கும் சக்தி காந்தம் லட்சுமி. தான் ஈர்த்துக்கொண்ட உணர்வின் சத்து நம் உணர்வுடன் அந்த வெப்பத்துடன் மோதும் போது எடுத்துக்கொண்ட சக்தி உருபெறும் ஆற்றல் பராசக்தி. ஆக தனக்குள் சேர்த்துக்கொண்ட அந்த குணத்தின் மனம், அது அறியப்படுவது மனம். அந்த உணர்வு இயக்கச் செய்வது சரி. ஆக மனம் அறிவது ஞானம். ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை உயிரிலே போது பிரம்மம் பிரணவம். ஆக எனக்குள் எடுத்துக்கொண்ட பிரணவம் அந்த உணர்வின் தன்மை எனக்குள் வரைந்து பிரம்மமாக உருவருகின்றது அச்சக்தி. ஆக நம் உயிரின் தன்மை பிரம்மமாக நின்று அது சிருஷ்டிக்கின்றது. ஆக நம்மை ஆளுவன் அவனே, நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவே நீ அருவாகின்றாய். கீதையின் தத்துவம். நாம் எதை நினைக்கின்றோமோ அந்த உணர்வின் தன்மை நாம் சுவாசிக்கும் போது அது பிரணவமாகி, அது பிரணவம் ஜீவனாகி எனக்குள் பிரம்மமாக அது சிருஷ்டிக்கப்படுகின்றது. இதைத்தான் அன்று விஞ்ஞானிகள் இந்த கீதையின் தத்துவத்துக்கு கண்ணற்ற புழுவா இருக்கும்போது ஒரு இலையின் சத்து கொண்டு ஒரு உயிர் விண்ணிலிருந்து தோன்றி பூமிக்குள் அது ஈர்க்கப்படுகிறது. இதுதான் விஜயம். ஒரு உயிரணு பூமிக்குள் விஜயம் செய்யும் போது ஒரு தாவர இன சத்துக்குள் அது கவரப்படுகின்றது. ஆக இந்த இயக்கத்தின் சக்தி முதல்ல சொன்னமே, இந்த உயிரின் இயக்கம், அந்த இயக்கத்துக்குள் ஒரு தாவரத்தை இனத்திலிருந்து படும் சத்தை இது கவர்கின்றது. அந்த சத்தின் தன்மை இந்த உயிருடன் சேர்த்து இணைந்து அது உருவரப்பும்போது சிவன் ராத்திரி. ஏனென்றால் ஒளியான உயிர் இங்கே வரும்போது தாவர இன சத்தை தான் கவரும் போது, இப்போ உதாரணமாக ஒரு வேப்ப மரத்தின் சத்தை அது கவருது என்று வைத்துக் கொள்வோம். அந்த கவர்ந்த சத்து இந்த உயிருடன் உராய்ந்து அணு திசுக்களை உருவாக்கி அது தன் உடலை பெறுகின்றது. ஆக இதற்கு பேர் சிவன் ராத்திரி. ஆக இந்த சிவன் ராத்திரி நாம் கொண்டாடுகிறோம் என்றால் ஒரு உயிரணு முதன் முதலிலே உடல் பெற்ற நாள், அது இருளுக்குள் தான் தோன்றுகிறது என்ற நினைவை நாம் அதை நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் மனிதனாக பிறந்த நாம் ஆதியிலே தோன்றிய உயிர் நமக்குள்ளாகின்றது. அதற்கு தான் விநாயகருக்கு ஆதி மூலம் என்று சேர்த்து இதை போன்ற தான் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயனாக யானையின் தலையை போட்டு மனிதனை உடலை போட்டு முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகா விநாயகா மனிதனை உடலை போட்டு. ஆக இதை போல நாம் ஒரு சத்தின் தன்மை தான் கவர்ந்து இந்த உயிருடன் இணைக்கப்பட்ட வினைக்கு நாயகனாக ஒரு உடலின் புழுவின் உடலை பெறுகின்றது கண்ணற்ற நினைவுக்கும். இதுதான் சாஸ்திர விதிகள். இதை நாம் அந்த மாதிரிப்பட்ட அந்த உணர்வின் சக்தியை தான் நமக்குள் இணைத்து காட்டப்படுகிறது. உதாரணமாக விண்ணிலே ஆதி சக்தி என்பது விஷம். நாம் விஷத்தை நமக்குள் பட்டவுடனே நம்முடைய இயக்க ஓட்டம் ஜாஸ்தி. நாம் எவ்வளவு வலு கொண்டவர்களாக இருந்தாலும் ஒரு தேளோ அல்லது ஒரு இரும்போ கடித்து விட்டால் இந்த விஷத்தின் ஆற்றல் நம் உணர்வுக்குள் ஊடுருவி நம்ம துடிப்பின் வேகம் கூட்டுகின்றது. இதை போல ஆவியாக இருந்த பேரண்டத்தில் தன் உணவின் நிலைகள் கொண்டு அது அலைகளாக அகன்று செல்லும் போது மற்ற சாந்தம் கொண்ட ஆவியுடன் இது மோதும் போது அதை நெகிழ்ந்து நகரும் நிலையை பெறுவதும், நாம் இந்த தேளோ அல்லது இரும்பு கட்டியுடனே அந்த இடம் எப்படி சூடாகின்றது, எதற்கொண்டு நாம் இயங்குகின்றோமோ இதை போல விஷயத்தின் ஆற்றல் அதற்குள் படும்போது அது இயக்கம், அதனுடைய நிலைகள் வெப்பமாகின்றது. ஆதிசக்தி என்பது விஷம். அந்த விஷத்துக்குள் இருக்கும் மற்றொரு சக்தியுடன் அது மோதும் போது அது நகர்ந்து செல்லும் இந்த வேக துடிப்புக்குள் அது வெப்பத்தின் தன்மை அடைகின்றது. அவ்வாறு வெப்பத்தின் தன்மை அடையப்படும் போது மற்ற பொருளின் தன்மை உந்தும் போது இது நகரும் தன்மை பெறும் நிலை வரும்போது ஈர்க்கும் காந்தமாக ஒரு அணுவின் தன்மை வெப்பகாந்தம். எந்த நிலையில் வெப்பம் பராசக்தி, அது ஈர்க்கும் நிலை லட்சுமி. இதை போல ஈர்க்கும் ஆற்றல் வரும்போது ஒரு பொருளின் தன்மை தனக்குள் கவரும் போது லட்சுமி பராசக்தி அதற்கு அடுத்து தான் தோற்றம் மனம் அறிய செய்யும் ஞானம். இப்ப ஒரு வேப்ப மரத்தின் சத்து தனக்குள் வலுகொண்டதாக வரும்போது காற்றிலே பலவிதமான சத்துகள் அது படர்ந்திருந்தாலும் இதனின் ஆற்றல் நிலைகொண்டு தன் இனத்தை நிலை கவர்ந்து தனக்குள் வளர்த்துக் கொள்கின்றது. அதே சமயம் நறுமணமான ஒரு ரோஜாப்பூ அதன் அருகிலே இருந்தாலும் இந்த மனத்தை தன் அருகிலே வராதபடி துரத்துகின்றது. அதே போல ரோஜாப்பின் தன்மை தன் உணர்வின் காந்த புலனுக்குள் அது படும்போது இந்த இயக்கத்தின் தன்மை பெறுகின்றது. இது இயற்கையின் அது சக்தியின் நிலை. இவ்வாறுதான் அணுக்களின் நிலைகள் பெற்று அந்த உணவின் சக்தியை நாம் அறிந்து உணர்வுக்கு இப்படி ஆவியாக இருந்த நிலைகள் அணுக்களாக மாறி அணுக்களின் தன்மை பல உணவின் சத்துக்களை கலந்து பலவிதமான உணவின் சத்துகளாக மாறும்போது பல சத்துக்களின் பல அணுக்கள் ஒன்றுடன் ஒன்று மோதும் நிலை ஏற்படும் போது இந்த மோதும் நிலைகளைத்தான் வெப்பமும் காந்தமும் இரு நிலைகள் சேரும்போது இரு காந்த ஆற்றலும் இரு வெப்ப ஆற்றலும் பெறுகின்றது. ஆனால் தனித்தனித்து மற்ற உணர்வின் ஆற்றலை தனக்குள் பெறும்போது இது இரண்டர கலந்து தன் உணர்வின் சத்தை கொண்டு அது வெளிப்படுத்தும் போது ஆவியாக ஏற்றிவிட்டு தனக்குள் கலந்த இந்த பொருளின் தன்மை ஒரு அணுவின் உணர்வாக ஒன்றாக குவித்து ஒரு சுவையின் நிலைகள் மாற்றமாகின்றது. இவ்வாறுதான் மாற்றமாகி இதற்போல ஒன்றுக்குள் ஒன்று போர் செய்து நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற இந்த இயக்க நிலைகள் ஏற்படும் போதுதான் இந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு நகரும் தன்மை பற்றி இதனின்று ஆவியாக சென்றது. இப்ப நம்ம பூமியிலே மற்ற பொருள்கள் ஆவியாக சேர்ந்து மேகமாகும் போது எடையற்ற நிலையில் நிறங்கும் நிலை வருகின்றது. அந்த நிலையும் நிறையும் போது இதற்போல அணுக்களின் மோதல்கள் உணவின் ஆற்றல் அதுக்குள் கலக்கும் சந்தர்ப்பம் போது நீர் துளிகளாக வருகின்றது. இதை போன்றுதான் பேரண்டத்தில் இருண்ட நிலைகள் கொண்ட ஆவியாக சுழன்று கொண்டிருக்கும் இந்த பேரண்டத்தில் நிலையில் ஏற்பட்ட நிகழ்ச்சி ஒரு பொருளின் தன்மை மேகமாக மாறி அந்த மேகத்தின் நீர் துளியாக அது வடிக்கச் செய்து அது வடிந்து ஓடி மேக துளிகளாக நீர் துளிகளாக வடிந்து எடையற்ற நிலை கொண்ட ஆவி எடை கூடும் போது அதன் உணர்வின் வேகம் இயக்க சக்தியாக மாறி அதனின்று வரக்கூடிய காந்த புலன்கள் நீருக்குள் கலந்து அது எடையாக இறம்போது அதனால் மற்றதோடு உராயப்படும் போது ஏற்படும் ஜூவின் தன்மை இந்த நீர் ஆவியாக மாறி தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் சத்துகள் ஒன்றிடைய இணைந்து ஒரு திடப்பொருளாக மாறுகின்றது. அந்த திடப்பொருளாக மாறும்போதுதான் இதனுடன் அடங்கிய காந்த புலன்கள் மற்றதோடு உராயப்போது சுழலும் சக்தி பெற்று ஒரு பக்கம் ஈர்ப்பும் ஒரு பக்கம் தள்ளும் நிலை வருகின்றது. அதனால்தான் அதை பல துளிகள் சேர்த்து அந்த நிலைகள் சிவனுக்கு சிரசிலே கங்கையும் சிவன் பாதி சக்தி பாதி என்ற உருவத்தை காட்டுகின்றார்கள். ஆக ஜடாமுடியில் கங்கை, ஆனால் அதனின்று ஒரு மனைவி ஒரு சக்தி முதலே தோன்றி அந்த நீரின் சக்தி ஜடப்பொருள் ஆவதற்கு காரணமாக என்றுதான் ஜடாமுடிக்குள் கங்கையும், அதே சமயம் இந்த உடலை உருவமாக்கி காட்டி உடலுக்குள் இருக்கக்கூடிய வெப்பத்தின் தன்மை அங்கே காட்டுகின்றார். இதுக்கு பேர் சங்கர்.
தனித்த நிலைகள் கொண்டு அந்த சங்கரின் நிலையை அவன் எடுத்துக்கொண்ட கழுத்துக்குள் விஷத்தின் தன்மையும் கையிலே திரிசூலம், நீர், நெருப்பு, நிலம் என்ற இந்த மூன்று உணவின் தன்மை கொண்டு இது பிரம்மமாக சர்ச்சித்தது மும்மலம் என்ற இந்த உணவின் தன்மையிலும் மும்மலத்தின் தத்துவத்தை அங்கு உணர்த்தப்பட்டு ஆதியின் அந்தத்தின் நிலையை தெளிவுற காட்டுவதற்கு அத்வைதம் சூட்சம நிலையை உருவ நிலை கொண்டு காட்டுகின்றார்கள். ஆக மனிதன் உருவற்று மனிதன் நிலைகள் கொண்டு அது இயக்க சக்தியின் தன்மை எவ்வாறு என்ற இந்த பேருண்மையை காட்டுகின்றார். இவ்வாறு காட்டிய அந்த நிலைதான் நாம் சீவலிங்கம் இன்று நாம் கோயிலிலே பார்க்கின்றோம். சீவலிங்கம் என்று தான் ஒரு ஜடப்பொருளான ஒரு சுழற்சி வேகத்திலே நெருப்பு மேலே அந்த உணர்வின் அலைகள் தனக்குள் இம் என்று தனக்குள் அடங்கி தான் சுழற்சி வேகத்தின் நடு வெப்பமாக அந்த வெப்பங்கள் ஊடுருவுகின்றது. அந்த ஊடுருவிய அந்த வெப்பத்தின் தன்மை அது ஜீவனாக நின்று இதை உருவரச் செய்கின்றது இந்த கோழை. இந்த கோழை அந்த முதல பொருள், இதற்கு பேர் பரம். ஆக எல்லையற்ற நிலையில் இருக்கப்படும் போது ஒரு பொருளாகும் போது பரம் பொருள், பரமசிவம். நம்மளுக்கு அன்று மெய்ஞானிகள் ஒவ்வொன்றிற்கும் பேர். இன்னைக்கு ஒரு எந்திரத்தை உருவாக்கிய பின் மனிதன் எந்திரத்தின் செயலாற்றின் ஒவ்வொரு உறுப்பின் இயக்கங்களை காட்டி அது ஒவ்வொரு செயலாக்கத்திற்கு தக்கவாறு பெயரிடுவதைப் போல இயற்கையின் அந்த சுழலின் தன்மை நாம் கண்டுணர்ந்து அது செயல்படும் ஆற்றல் மிக்க நிலைகள் நாம் உணர்வதற்கே அந்த மெய்ஞானிகள் இப்படி பெயரை வைத்தார்கள். நாம் சாதாரண நிலையை நாம் பார்க்கும்போது ஆக இதை போல ஒரு பூமியின் நிலைகள் வட்ட வடிவமாக்கி நடு மையத்திலே அந்த நெருப்பின் தன்மை வரப்பும் போது, அதாவது சிவன் பாதி சக்தி பாதி, ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் அது உணர்வின் வெப்பத்தின் சக்தி அது கலந்திருக்கும் இந்த நிலைதான். அந்த வெப்பத்தாலே பூமியின் நிலைகள் அந்த பரம்பொருளுக்குள் இது பரமசிவம். பரம் என்பது பரம்பொருள், பரமசிவம். அதாவது பரத்துக்குள் ஒரு பொருளாக உருவெறுகின்றது, அத்வைதம் துவைதமாகின்றது. ஆனால் அதனின்று வெளிப்படுத்தப்பட்ட இந்த உணர்வின் சக்தியை அதான் ஆவடையை போட்டு அதில் லிங்கத்தை போட்டு சக்தியின் வளர்ச்சி நிலையை காட்டப்படுகின்றது. இதற்கு பேர் நாம சிவலிங்கம்னா இன்று நாம சான்றோர்கள் என்ன சொல்றாங்க? ஆனால் இந்த சிவலிங்கமாக மேல காட்டியிருப்பதை அது ஆண் பாலாகவும் ஆவடை பெண்பாலாக காட்டுகிறது. இது பிழை. காரணம், சிவத்தின் ஆவடை வந்து பூமி, அதற்குள் எடுத்துக்கொண்ட சக்தியின் உள்நின்றிய மற்றதை வளரச் செய்யும் இயக்கத்தின் ஆற்றலை குறிப்பதற்கு அதை போட்டிருக்கின்றார்கள். இதையும் இது கூட புரிந்து கொண்ட நிலைகள் கூட அதை நாம் விளக்கம் தெரிந்து கொள்வதற்கு முடியாத நிலைகள் இருக்கின்றன. ஆனால் காவியத்தை நாம் தொகுப்புகளை படிக்கின்றோம். ஆனால் காவியத்துக்குள் படைத்திருக்கக்கூடிய நிலைகளை நாம் உணர முடியவில்லை. இந்த ஓம் என்றால் பிரணவம் என்று தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த ஓமின் இயக்கத்தை நாம் எதுவென்று நாம் இன்றும் அறியாத நிலையில் இருக்கின்றோம். இதே போன்றுதான் இன்று உலக ரீதியிலே எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த ஞானிகள் கற்றுணர்ந்த உணர்வின் சக்தி வெளிப்பட்டதை மெய்யை நாம் இன்றும் உணரா நிலையில்தான் அரசர்களால் காட்டப்பட்ட அறநெறி வழிகளைத்தான் பின்தொடர்ந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஆகவே இதைதான் சீவலிங்கம் என்று காட்டி இதை நாம் அடுத்து இதை போன்ற பரம்பொருளானதை சிவம் என்று காட்டினாலும் இதனின் வளர்ச்சி இந்த நிலைகள் பெரும் கோளாக மாறுகின்றது. தான் எடுத்துக்கொண்ட நுண்ணணுக்கள் தன் இதனுள் ஐக்கியமாகி கல்லாகவும் பாறையாகவும் ஏற்பட்டு தான் எடுத்துக்கொண்ட காந்த புலனின் ஈர்ப்பின் சக்தி சுழற்சியின் வேகமும் கூடி தான் மோதும் நிறைவு கொண்டு வெப்பம் அதிகமாகி ஈர்த்துக்கொண்ட வெப்பத்தின் தன்மை தனக்குள் வரும்போது பாறைகளாகவும் மற்றவர்களாகவும் அது உருப்பெற்று வெப்பம் கூட கூட அதற்கு தக்கவாறு பாறைகள் உருகின்றது. பாறைகள் உருகி மற்றவர்களிடம் கலக்கும் போது உலோகங்களாக மாறுகின்றது. அந்த உலகத்தின் தன்மை வெப்பம் அதிகமாக அதிகமாக உலோகங்கள் ஆவியாக மாறி மற்றவர்களிடம் கலக்கப்படும் போது மற்ற இணைப்பொருள் ஆற்றல் மிக்க கதிரியக்க சக்தியின் தன்மை வளரும் தன்மை பெறுகின்றது. இவ்வாறு வளர்ச்சி பெற்ற இந்த நிலைதான் நட்சத்திரமாக மாறுகின்றது. அந்த நட்சத்திரத்தின் தன்மை கதிர்வீச்சின் தன்மை ஆற்றல் மிக்க நிலைகள் வரும்போது இந்த வெப்பம் அதிகமாகும் போது அது ஆற்றல் மிக்க சக்தி தான் ஆவியாக எழக்கூடிய உணர்வின் ஆற்றலை தனக்குள் வீசுகின்றது. அந்த வீசிய நிலைகள் இது ஊடுருவி சென்று பேரண்டத்தில் பரவி அதன் இதனின் ஈர்ப்பு தொடரிலே அது பரவப்போகும்போது பால்வெளி மண்டலங்களாக அது அமைத்துக் கொள்கின்றது. ஆனால் பால்வெளி மண்டலங்களாக அமைத்துக் கொண்ட பின் விண்ணிலே தோன்றும் விஷத்தின் ஆற்றலை இந்த கதிரியக்க சக்தி தாக்கி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் அதனுடைய செயலுக்கு அது வடிகட்டுகின்றது. இப்ப விஷம் கொண்ட பாம்பு மற்றொரு பொருளை தான் கவ்வி சாப்பிட வேண்டும் என்றால் தன் விஷத்தை அதற்குள் ஊடுருவை செய்து அதை பலவீனப்படுத்தி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஆகாரமாக எடுத்துக் கொள்வது போல கதிரிய சக்தி விண்ணிலே தோன்றும் விஷத்தின் ஆற்றலை தனக்குள் அடக்கி இந்த உணர்வின் ஆற்றல் கொண்ட கதிரியக்க சக்தியாக அது மாறுகின்றது. அந்த மாறி தனக்குள் அந்த கதிரியக்க சக்தியை மாற்றி பால்வழி மண்டலமாக தனக்கு பாதுகாப்பு கவசமாக மாற்றிக் கொள்கின்றது. இப்ப நாம் ஒரு குணத்தை நாம் சுவாசிப்போம், ஆனால் கோபம் வந்துவிட்டால் இந்த உணர்ச்சியின் வேகம் கொண்டு நமக்குள் இருக்கக்கூடிய கோபத்தின் உணர்வில் செல்கள் இயங்கி அந்த உணர்வின் மனமாக நமக்குள் தோன்றி இதே உணர்வின் தன்மை நாம் பேசும் உணர்ச்சியின் தன்மை சூரியனின் காந்த புலன்கள் கவர்ந்து அந்த உணர்வின் சக்தி மீண்டும் நாம் எண்ணும் நிலையில் அதை தனக்குள் அருகில் வந்து நாம் சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை நாம் இயக்குவது போல அன்றைய நட்சத்திரத்தின் இயக்கம் விண்ணிலே படர்ந்திருக்கக்கூடிய பால்வெளி மண்டலமாக அது அமைந்து மற்ற உணர்வின் சக்தி தனக்குள் அது வீழ்த்தி அந்த உணர்வின் சிற்றலையாக தனதின் தனித்தும் நிலைகள் கொண்டு தான் மீண்டும் அது பரவும்போது கதிரியக்க சக்திகள் தனக்குள் குறைந்து இந்த உணர்வின் சக்தி அது தனக்குள் ஆற்றல் மிக்கதாக மாறி சூரியனாக திகழ்கின்றது. இன்று ஒரு மாமரம் ஒரு வித்தின் தன்மை கொண்டு அது பிஞ்சாகும் போது துவர்த்து, அது காயாகும் போது புளித்து, அது கனியாகும் போது அதனுடைய இனிப்பும் அதற்குள் இந்த வித்தின் ஆற்றல் மிக்க நிலையில் தன் உருவத்தின் மீண்டும் விளைவிப்பது போல அது கோள்கள் நட்சத்திரங்களாக வளர்ந்து அந்த வளர்த்துக் கொண்ட சூரியன் நிலையில் வரும்போது இந்த மாங்கனியை போன்ற இதற்குள் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் சக்தி மற்றொன்றை தனக்குள் கவர்ந்து தன் இனமான சத்தை அதனதம் கொண்டு இதனுடன் இணைந்து அணு தன் உணர்வின் ஆற்றலை பெருக்கியிருந்தாலும் இது வெளிப்படும் நிலைகள் கொண்டு தன் உணர்வின் ஆற்றலை அது கவர்ந்து அது வெளி வீசும், அதாவது சூரியன் வெளிப்படும் ஒரு காந்த புலன் அறிவு அது வெளிப்படும் போது இந்த பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டுள்ள இருக்கக்கூடிய தன் முதலில் உமிழ்த்து பெற்ற அந்த பிரபஞ்சத்துக்குள், ஏனென்றால் அந்த பார்வெளி மண்டலத்துக்குள் உள்ளடக்கிய இந்த உணர்வுக்குள் பாய்ந்து இந்த உணர்வின் எதன் எதன் குவியற்குள் படுகின்றதோ அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு இதனுடைய காந்த ஈர்ப்பு நூல் தோன்றி இதனுடைய இனமாக கோள்களாக விளைகின்றது. அந்த கோளின் சக்தி இது எப்படி நட்சத்திரமானதோ இதை போல தனது ஆற்றல் பெருக்கி அது முன் சென்றது முன்னும் இது போன்று வட்ட வடிவத்தை தனக்குள் பிரபஞ்சமாக உருவாக்கி தனவின் உணவின் தன்மையை மற்ற பிரபஞ்சத்தில் பேரண்டத்திலிருந்து வரக்கூடிய விஷத்தின் தன்மை வீழ்த்தி அது வெளிப்படுத்தும் நிலைகள் கொண்டு கரு பின்னணியில் வந்த கோள்கள் அதுதான் ஒரு பிரபஞ்ச குடும்பமாக இயக்கப்பட்டு அதற்குள் தோன்றிய நமது பூமி. இங்கே விண்ணில் இருக்கக்கூடிய ஆவியின் சத்தை பாறைகளும் கல்லுகளும் இதை ஆவியா மாறினாலும் அந்த சூரியனின் காந்த சக்தி இந்த பாறைகள் என்று வரக்கூடிய மண்ணை இது தனக்குள் சத்தாக வடிக்கச் செய்து அந்த சத்தின் தன்மை, உதாரணமாக இன்று நாம் ஒரு வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கசப்பின் சத்தை, கசப்பு வேப்பலை எப்படி ஒரு ரம்பம் போன்ற பல்வரிசைகளாக இருக்கின்றன, அதே போல ஒரு இழுப்ப மரம் அது அந்த இலை அது வட்ட வடிவமாக இருக்கின்றது, இழுப்பையோ துவட்டும். ஆனால் அதிலிருந்து வெளிப்படும் அந்த உணவின் சத்தை சூரியனின் காந்த புலன் அது கவர்கின்றது. ஆனால் அதே சமயம் சூரியன் காந்த சக்தி அந்த மரத்தில் நின்று மோதும் போது தனக்குள் மறைந்திருக்கக்கூடிய வெப்பனுக்குள் மோதி பூமி எப்படி சுழலும் போது அது தனது வெப்பத்தை கூட்டி காந்த அலைகளாக மாற்றிக்கொள்கின்றது. இதே போல மரத்துக்குள் அது மோதும் நிலைகள் வரும்போது ஜீவன் பெறும் ஆற்றலும் தன் இனமான சத்தை தனக்குள் கவர்ந்து கொண்டதை புவியின் ஈர்ப்பு தொடர்பு தனக்குள் அது தன் சத்தை இனத்தை வளர்த்து அது வளர்க்கும் ஆற்றல் பெறுகின்றது. இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் தென்னை மரம் ஒரு அடர்த்தியான நிலைகள் கொண்ட மரம் கூளையாகிவிட்டால் மற்ற தடைகள் மூடிவிட்டால் போதும், அது தனது நிலைகள் கொண்டு வளைந்து கொடுத்து சூரியன் காந்த புலனை தனக்கு வேண்டிய ஆற்றலுக்கு அந்த காந்த சக்தி தேவை. இது கிடைக்கவில்லை என்றால் அதனுடைய செயலணிந்து சாய்ந்து அந்த காந்தம் வரும் பக்கம் சாய்ந்து தன் காந்தத்தை கூட்டி தன் இனத்தை தன் தான் வாழ்வதற்கு அது வளைந்து கொடுத்து தான் வளர்கின்றது இந்த இயற்கையின் நீர். இதை போன்றே ஒவ்வொரு தாவர இனங்களும் இதை போன்றுதான் காந்தத்தின் சூரியன் வரக்கூடிய நிலையில் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கும்போது இந்த காந்தத்தின் தொடர்பு கொண்டே ஒவ்வொன்றும் செயல்படுகின்றது. ஆனால் இதே போல துவர்ப்பின் தன்மை வளர்த்த இந்த அந்த வெப்ப காந்தம் இந்த துவர்ப்பின் அந்த இழுப்ப இலையின் வட்ட வடிவம் எப்படி இருக்குதோ இது கவர்ந்து கொண்ட நிலைகள் அதனுடைய அலையின் வீச்சியை வட்ட வடிவமாக தான் அந்த உணர்வின் அலைகள் வீசும் கதிர்வீச்சுகள். ஏனென்றால் மற்ற நட்சத்திரத்தின் தத்தைகள் மற்ற கோள்களுடன் பற்றி உணர்வும் சத்துடன் வரும்போது நட்சத்திரங்கள் கதை இயக்க சக்தி கொண்டது. அது மற்ற சத்துடன் சேர்த்து இந்த வெப்பத்தின் தன்மை சேர்க்கப்படும் போது இந்த வெப்பத்தினால் தன் உணர்வின் சக்தியை அந்த கதிர்வீச்சுகள் இதனுடைய உருவம் எப்படி அந்த உணர்வுக்கு தக்க அந்த ஒளியின் தன்மைகள் வீசும். இன்று நாம் ஒரு மத்தாப்பை போடும்போது பல பொருள்களை கலந்து நெருப்பை வைத்த பின் அது எத்தனை விதமான உருவங்கள் படுகின்றதோ இதை போல ஒரு உணர்வின் சத்தின் தன்மையும் ஒரு நட்சத்திரத்தின் கதை இயக்க பொறியின் வீச்சு வேறு, அதே மாதிரி ஒவ்வொரு கோளின் உணர்வின் சத்து வேறு. இதற்குள் அந்த கதையியக்க சக்தி கலந்தும் இந்த வெப்பத்தின் அணுக்கள் மூன்றும் கலக்கப்படும் போது ஒரு ஜீவன் பெறும் அணுக்களாக மாறி இந்த உணர்வின் பொறிகளை இயக்கும் தன்மையாக விண்வெளியிலே பிரபஞ்சத்திலே மோதினாலும் அத்தகைய உணர்வின் தன்மை நம்ம பூமி கவர்ந்து தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள் இங்கே பாறைகளாக வளைந்து முதலில் சொன்னது போல மற்ற உலோகத்தின் தன்மை தனக்குள் வளர்ந்து வந்தாலும் இந்த வேப்ப மரமும் மற்ற இலைகளும் இதை போன்ற இதை ஒத்த நிலை வரும்போதுதான் இலையின் ரூபங்கள் விழுகின்றது. இப்ப நாம் இந்த துவர்ப்பின் தன்மை அணுவும் இந்த கசப்பின் தன்மை உமத்தல் வெடித்தள்ளும் நிலை, ஆனால் துவர்ப்பு ஈர்க்கும் நிலை. இது ரெண்டும் மோதும் போது இந்த காந்தமும் வெப்பமும் ஒன்று சேர்கின்றது. இந்த துவர்ப்பின் தன்மை உள்ளடங்குகின்றது, இறுகுகின்றது. ஆனால் கசப்பின் தன்மை வெளிப்படுத்துகிறது. ஆக இந்த வேப்ப மரத்தின் நிலையின் அந்த ரம்பம் போன்று எப்படி வடிவம் அது இருக்கின்றதோ இதை போல இலையின் ரூபம் மாறும். ஆனால் சுவையின் நிலைகள் மாறும். இதை போன்றுதான் பல ஆயிரக்கணக்கான அணுக்களின் சத்துக்களை பல தாவர என அதாவது பாறைகளிலிருந்து வெளிப்படும் உணர்வின் சத்தை அந்த உணர்வை தனக்குள் ஆவியா எடுத்து பல பல பாறைகள் பல பல உலோகங்கள் பல உணர்வின் சத்தை இந்த அணுக்கள் கலந்து ஒன்றுடன் ஒன்று மோதி அந்த மோதியை நிகழ்கொண்டு ஒரு 100 காந்தமும் 100 வெப்பகாந்தமும் ஒன்று சேர்க்கும் போது ஆற்றல் மிக்க வலுவின் ஈர்ப்பின் சத்தும் அதற்குள் படும் பொருளை உருவாக்கும் நிலையில் பெறுகின்றது. ஆனால் எச்சக்தியின் தன்மை தனக்குள் பெற்றதோ அதன் உணர்வை ஈர்க்கும் ஆற்றல் பெறுகின்றது. இவ்வாறு தான் பூமிக்குள் நீருக்குள் பாசி படைந்திருக்கும். இதற்குள் இத்தகைய அணுக்கள் அது வீழுமே ஆனால் இதனின் சக்தி பூமியின் துணை கொண்டு அதற்குண்டான வெப்ப நிலைகள் கொப்பத்தான் கவர்ந்து முதல் நிலையிலே தாவர இன சத்தை வெடிக்கும் காளானாக தோன்றுகிறது. அந்த காளானின் சத்து அது வெளிப்பட்டு மீண்டும் காந்த புலங்கள் கவர்ந்து பல அலைகளாக மாறும்போது இதை ஒத்த பல தாவர பாறைகளின் மற்ற உலோகங்களின் சக்தி தனக்குள் கவர்ந்து கொண்டாலும் இந்த காளான் சத்து கரு மற்றதை உருவாக்கி தாவர இனத்தை உருவாக்கும் இந்த உணர்வு கலப்படம் ஆகும்போது இதை போன்று எத்தகைய உணவின் நிலைகள் அதை எடுத்துக்கொண்டதும் மீண்டும் பூமியிலே அது படரப்படும் போது புல் பூண்டு தாவர இனங்களாக வளர்கின்றன. அதனின் உணர்வின் சத்து சுவைகள் கொண்டு மாறினாலும் இதை போல காந்த புலனின் நிலைகள் அது கவர்ந்து பல நிலைகள் உருவாக்குகின்றது. இப்படி உருவாக்கி இந்த நிலைதான் நாம் விண்ணிலே தோன்றிய ஒரு உயிர் ஒரு வெப்பக்காந்தம் அதீதமான வெப்பத்தையும் அதிக அதாவது ஒரு கதிரியக்க சக்தியும் ரெண்டும் எதிர்நிலைகள் மோதுகின்றது. அந்த மோதும் நிலைகள் ஒரு வெப்பமும் ஒரு கதிரியக்கம் மோதும் போது அதன் அருகில் இருக்கக்கூடிய மற்ற உணர்வின் சத்தை கவரும் போது அது சுழற்சி நிலையில் ஏற்பட்டால் கோளாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயம் மற்ற இது சுழற்சி நிலையில் இருக்கும்போது வியாழன் கோளிலிருந்து வெளிப்படும் கதிரியக்கம் மோதும் போது இதனுடைய எதிர்நிலையான நிலை வரும்போது துடிப்பாகின்றது. அந்த துடிப்பாகும் போது கூட்டமைப்பான சேவை அதாவது இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் இந்த சிம்ம ராசி அந்த ராசி இந்த ராசி என்று. இதை போல கூட்டமைப்புகள் ஒன்றுடன் சேர்த்து ஒரு உணர்வின் சக்தியை இயக்கக்கூடிய ஒரு சத்தாக வடியப்படும் போது அந்த உணர்வின் சக்தி தன் அருகில் இருந்தால் ஈர்க்கப்பட்டு ஒரு உயிரணுவின் துடிப்பாகின்றது. இதுதான் அந்த உயிரணு விண்ணிலே தோன்றிய அதை நாம் எப்படி ஒரு அணுவின் தன்மை கோளாக மாறி நட்சத்திரமாக மாறி சூரியனாக மாறி மீண்டும் பாறைகளாக மாறி இந்த ஆளின் தன்மை வந்து அதனை வடித்து தாவர இன சத்தாக வடித்து இதையெல்லாம் கவர்ந்து தனக்குள் உணர்வின் அணு திசுக்களாக எப்படி இருந்த இடத்தில் துடிக்கின்றது, துடிப்பின் நிலைகள் ஈர்க்கின்றது, ஈர்த்துக்கொண்ட நிலைகள் கொண்டு தான் இயங்குகின்றது. ஆனால் இதை போல இந்த உணர்வின் சத்தை தான் ஒழித்து ஒவ்வொரு சத்தாக வடித்து வந்த இந்த பூமியிலே தான் உயிரணுக்கள் தோற்றும் நிலை வருகின்றது. ஆக இதை போல நாம் விண்ணிலே தோன்றிய அந்த உயிரணுதான் நாம் பூமிக்கு வர போது விஜயம் செய்கின்றது. இங்கே விஜயமாகின்றது என்ற நிலையை இங்கு உருவாக்கப்படுகின்றது. ஆக அத்தகைய உயிர் இங்கே தாவர சத்து வரும்போது இதற்குள் இருக்கக்கூடிய காந்தம் தனக்குள் கவர்ந்து இந்த சத்தினை ஒரே செய்யும்போது சிவன் ராத்திரி. இங்கே சீவலிங்கம், இங்கே சிவன் ராத்திரி. ஆக இங்கே சங்கர் என்ற இரு ஒவ்வொரு பொருளுக்கும் அது உருவரும் தன்மையுடைய நிலைகளை அது நாம் தெளிவுபட இயக்குவதற்கு அன்று விஞ்ஞானிகள் காட்டினார்கள். ஆக இதைத்தான் இது சிவன் ராத்திரி என்று நாம் உணர்த்தப்பட்டு இந்த சிவன் ராத்திரிக்குள் ஏனென்றால் ஒரு உயிர் ஒளி இந்த உணர்வின் சக்தி இதுக்குள் அகப்படும் போது சிவம்.